Welcome to M S K life clinic foundation. வியாபாரமாக இருக்கட்டும் அல்லது வேறு எந்த சேவையாக இருந்தாலும் அதை திட்டமிடுதல் அப்படிங்கிறது வந்து மனதளவில் ஒரு கற்பனை செய்வதல்ல. திட்டமிடுதல் என்பது மனித ரிசோர்ஸ் என்று சொல்லக்கூடிய மனிதம் சார்ந்த ஆதாரங்களை கையாளுவது, பயன்படுத்துவதற்கான திட்டமிடுதல். யாரோடு தொடர்பு கொள்ள வேண்டும், என்ன பொருளை நம் உற்பத்திக்காக பயன்படுத்தும் பொழுது அதற்கான மூலப்பொருளை எவ்வாறு பெற வேண்டும். அது திட்டமிடுவதை மனதில் கற்பனை செய்துவிட்டு நான் திட்டமிட்டேன் செயல்படவில்லை என்று குற்றம் சொல்கிறார்கள். செயல் திட்டமிடுதலை பற்றிய ஒரு ஆன்லைன் கான்ஃபரன்ஸ் தான் இந்த நிகழ்வு. இதில் உங்களுடைய கேள்வியை கேட்கலாம். ஒருத்தர் என்ன கேட்டிருக்காருன்னா, நான் தொடர்ந்து வந்து திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறேன், ஆனால் வெற்றி கிடைக்கவில்லை என்ற கேள்வி கேட்டிருக்கார். அதுக்கு என்ன பதில்னு சொன்னால்,
செயலை வந்து திட்டமிடுதலை விட உன்னை அறியாமல் வந்து நிறைய வந்து கற்பனையிலையோ அல்லது கவலையிலையோ அல்லது வந்து இரண்டு மற்ற நிலையிலையோ இருக்குன்னு அர்த்தம். அதை வந்து செயல் திட்டத்தை நம்ம உருவாக்கணும். அது
எதையாவது வந்து சிந்திக்கும் போது உடல் சூடாகிறது, இதனால் வந்து உடல் நோய் வந்து விட்டதோ எனக்கு கவலையில் வந்து சிந்திக்கிறதை விட்டுட்டேன் அப்படிங்கிறார்.
இது வந்து என்னென்னா, உடல் வந்து எப்போவுமே வந்து ஒன்று சூடாகும், இன்னும் குளிர்ச்சி ஆகும். அதுக்கு வந்து உணர்ச்சி தான் முக்கியம். அதிகமான உணர்ச்சி வசப்படையில் வந்து பயம் சார்ந்த உணர்ச்சியாக இருந்துச்சுன்னா குளிர் வரும். அதே மாதிரி வந்து பதட்டம் சார்ந்தது வந்துச்சுன்னா உடல் சூடாயிடும். சரியா? இந்த ரெண்டு விஷயம் நடக்கும். அப்போ வந்து என்னென்னா, பயமும் பதட்டமும் உங்களுக்கு அதிகமாக இருக்கையில் வந்து உங்கள் உடல் வந்து அதை பற்றி அதுக்குள்ளேயே மனசினுடைய அந்த அந்த உணர்ச்சிகளே சுருங்கிடும், இல்லைன்னா விரிஞ்சிடும். விரிஞ்சுன்னா வேர்க்கும், சுருங்குச்சுன்னா குளிரும்.
பலருக்கு வந்து யாராவது ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு தகவலை கேட்க சொல்ல போனால் இன்னைக்கு கேட்கலாம் நாளைக்கு கேட்கலாம்னு தள்ளி போயிட்டே இருப்பாங்க. அதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான காரணத்தை வச்சுக்குவாங்க. இந்நேரம் அவங்க சாப்பிட்ருப்பாங்க, இந்நேரம் தூங்கிட்டு இருப்பாங்க, இன்றைக்கி லஞ்ச் டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிக்குவாங்க. இன்னொன்று, இத்தனை நாளாக நான் கூப்பிடாமல் இருந்தேன், இனிமேல் கூப்பிட்டா ஏதாவது தப்பாக நினைப்பாங்களான்னு சொல்லி இவர்களே கற்பனை செய்து இவர்களே பதிலை கொடுத்து விடுவார்கள். அதாவது கேள்வியை கேட்டு பதிலை இவர்களே உருவாக்கி அந்த பதிலை நம்மகிட்ட சொல்லிடுவாங்க. அப்போ வந்து இந்த நிகழ்வு தான் தள்ளி போடுதல் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையினுடைய மூல காரணமாக இருக்குது. தள்ளி போடுதல் ஏன் நடக்கிறதுங்கிறத பற்றி ஒரு தனி டீட்டெயிலாக இன்னொரு பதிவில் வந்து நாங்கள் அதை விளக்குறோம். அது எவ்வளோ பெரிய உளவியல் பாதிப்பு அப்படிங்கிறத பற்றி.
ப்ராக்ரஸ்டினேஷன் சொல்லுவோம். தள்ளி போடுறதுங்கிறது வந்து ஆக்சுவலாக வந்து உனக்கு வந்து ஃபெயிலியர் ஆயிருமோன்னு பயம் நிறையா இருந்தாலும் அப்படி வரும். தள்ளி போடுதல் என்பது தவறிவிடுமோ என்ற அச்சத்தின் வெளிப்பாடு. எஃபெக்டிவ் ஃபெயிலியர்னு வரும். எஃபெக்டிவ் ஃபெயிலியர்னா நீ ஃபெயிலியர் ஆகிட்டு நூறு தடவை ஃபெயில் ஆகும் தம்பி. தள்ளி போடுறதுக்கு உள் காரணம் என்ன?
தள்ளி போடுறதுங்கிறது வந்து ஃபெயில் ஆயிருமோ அப்படிங்கிற பயம்தான். எஃபெக்டிவ் ஃபெயிலியர்னால் அந்த ஃபெயில் ஆனதுலேருந்து எதனால் ஃபெயில் ஆகுங்கிறத கண்டறிந்து மேலும் முயற்சித்தல் தான்.
காம்ப்ரிஹென்ஷன்னா செயல் சார்ந்தது.
ஒரு ஆக்டிவிட்டியை எப்படி செய்யணுங்கிறது வந்து நம்மளால் செய்ய முடியாத போது வரக்கூடியது தான் இந்த காம்ப்ரிஹென்சிவ் ப்ராப்ளம். புரிஞ்சுதா? மொழி சார்ந்தது, அர்த்தம் சார்ந்தது, அதுக்கு ஒரு ப்ராக்டிஸ். இப்போ உங்களுக்கு கொடுத்த லிங்குவிஸ்டிக் ப்ராக்டிஸ் அதை பண்ணிக்கலாம். இது வந்து என்ன, அந்த ஆக்ஷனை வந்து நீ செய்ய முடியல, அவங்க கேட்க அவங்க சொல்கிறது வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியலன்னா நீ அடுத்து வந்து நோட்ஸ் பண்ணிக்கணும். வெக்கமே படக்கூடாது.
இண்டஸ்ட்ரியில் யாராவது ஒருத்தர் சொல்லி அதனால் நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியல, சொல்கிறத வந்து சரியாக தெளிவாக தெரிஞ்சிக்க முடியலன்னா அதுக்கு அடுத்த ஒரு முயற்சி என்னன்னு சொன்னால் அவங்க சொல்கிறத நோட் பண்ணிக்கணும். ஆனால் இது நோட் பண்ணிக்கணுங்கிற விஷயம் சாதாரண விஷயமாக தான் தெரியும். ஆனால் நோட் பண்ணையில் ஒருத்தருடைய மனசில் எவ்வளவு தடை வருதுன்னு நீங்கள் அனுபவிச்சா தான் தெரியும். நாங்கள் நிறைய பேர்கிட்ட கண்டுபிடிச்ச விஷயம்னா டைகிராஃபியான்னு ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அவங்க எழுதுறதுக்கு பிடிக்காது. அதேமாதிரி டைஃபரேஷன் இருக்கும், அவங்க பே தனக்கு தெரியும் ஆனால் தெரிஞ்சதை சொல்ல முடியாது. இதற்கெல்லாம் தான் நாங்கள் கார்ப்பரேட் இன்டெலிஜென்சி மென்டாரிங் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்திருக்கோம். கார்ப்பரேட் ஜாப் ஃபிட்னஸில் வந்து கார்ப்பரேட் லேர்னிங் மென்டாரிங் ஒரு ப்ரோக்ராமே நாங்கள் இண்டிவிஜுவல் கன்சல்டன்சியாக பண்ணிகிட்ருக்கோம். இதனுடைய கால அளவு மினிமம் மூன்று மாதங்களிலிருந்து அவருடைய தேவைக்கேற்ப அவருடைய கால அளவு மாறுபடும்.
என்னை பற்றி ஏதாவது சொல்லிடுவாங்களோங்கிற ஒரு அச்சம் தான் அது காரணம். நம்ம அறியாமையே நம்மளை பற்றி பேசுவாங்களோ அப்படின்னு யோசிப்போம். சரியா? இனிமேல் வந்து நீ உன்னை பற்றி டெவலப் பண்ணுறதை பற்றி யோசிச்சின்னா அது வராது. பர்மனெண்ட்டாக மாறணும்னா step by step process. Steroid போட்டோம்னா உடனே பலம் வரும். ஸ்டீராய்டு போட்ட எத்தனையோ ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் பாருங்க, நடக்க முடியாமல் தவிழ்ந்துட்டுல வர்றாங்க, பார்த்துருப்பீங்க. ஸ்டேஜுக்கு அவங்களால நடக்க முடியாது, அப்படி கீழே உந்து போடுறாங்க, ஸ்டீராய்டுடைய எஃபெக்ட். அதே மாதிரி வந்து நாங்கள் என்ன சொல்றோம்னா, இது வந்து உனக்கு உள்ளே வந்து ஒரு கெமிக்கல் போன முன்னாடி வரக்கூடிய பலம் அல்ல, ஆக்சுவலாக அதனுடைய பவர். அந்த பவர் தொடர்ந்து நீ கொடுக்க கொடுக்க கொஞ்ச நாள் என்ன ஆயிரும்னா, எவ்வளோ கொடுத்தாலும் இருக்காது, அது வந்து டெம்பரரியாக தான் இருக்கும். அப்போ பர்மனெண்ட்டாக நான் மாற்றிடணும். சரி,
சொன்னால் சிலர் வந்து பிரச்சனையை மறக்கறதுக்கு போதைப் பொருட்களை பயன்படுத்துகிறாங்க. இது வந்து அவங்க பயன்படுத்துகிற முன்னாடி அவங்களுக்கு பலமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆக்சுவலாக அது பலம் கிடையாது. அது ஒரு ஒரு மயக்க ரீதியில் நாம் கற்பனை செய்து கொண்ட ஒரு பலவீனத்தை பலமாக காட்டக்கூடிய ஒரு செயல்முறை. அதாவது நாங்கள் ஸ்டீராய்டு எஜுகேஷன் சொல்கிறோம், டியூஷன் எஜுகேஷனை ஸ்டீராய்டு எஜுகேஷன். அவங்க எப்படியோ வந்து திருப்பி திருப்பி ஒன்றா ஒன்றா படிக்க வச்சு பாஸ் பண்ணி விட்ருவாங்க. பட் அவங்களால வந்து ஃபீல்டில் வித்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. அதனால் வந்து போதைப் பொருள்கள் எல்லாமே வந்து ஒரு டெம்பரரியாக ஒரு பலம் கொடுக்குற மாதிரி ஒரு கற்பனை உண்டாக்குமே தவிர உண்மையில் அது அல்ல.
இந்த கார்ப்பரேட் இண்டஸ்ட்ரி, மாடர்ன் இண்டஸ்ட்ரி எத்தனை வருஷங்கள் ஆனாலும் சில மூட பழக்க வழக்கங்கள் மாறாது. அது பேய் பற்றிய பயம், செய்வனை பற்றிய பயம், அப்புறம் ஏதாவது குத்தமாயிருமோ குற்றமாகிவிடுமோங்கிற பயம், இது இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த பயத்தை தான் நிறைய பேர் வந்து போதைப் பொருளை பயன்படுத்தி அதை டெம்பரரியாக மறைக்கிறதுக்கு முயற்சி செய்து அதில் பர்மனெண்ட்டாக லைஃப்பில் பாதிச்சிடுறாங்க. அப்புறம் போதை பழக்கமாக போயிடுது. அது வந்து போதை வந்து மிகப்பெரிய அடிமைத்தனமாக போயிடுது. அதனால் பயத்தை நீக்குவதற்கு அந்த ஃபியர் ரெமடியல் தெரப்பின்னு ஒன்று நாங்கள் வச்சுருக்கோம். அதன் மூலமாக பகுப்பாய்வு செய்து மாற்ற முடியும். அது பள்ளி பயமாக இருந்தாலும் சரி, அல்லது பேய் பயமாக இருந்தாலும் சரி, பெரும்பாலும் எந்த காலத்துலையுமே வந்து சில பயங்கள் வந்து ஒரு சிலருக்கு சாதாரணமாக தெரியும், ஒரு சிலருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பயமாக தெரியும். அப்படிங்கிறத யார் பயப்படுறான்னு சொல்கிறாங்களோ அவர்களை பற்றி மற்றவர்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கு உளவியல் ரீதியில் இந்த மாதிரியான அவர்சன் தெரப்பி அல்லது வந்து அப்ரோச் தெரப்பி கொடுக்கணும்.
உனக்கு வந்து எதை பார்த்தா புரியும்? எ பயமாக இருக்கும்? பாம்பை பார்த்தாவா, பள்ளியை பார்த்தாவா, எதை பார்த்தா புரியும்? ம்? பேய்ங்கிறது ஒன்றுமே இல்லை, அது வந்து கருத்து கோட்பாடு, சரியா? பொய் அப்படிங்கிறது பேயின்னு வச்சுட்டாங்க. ஓகே, அப்போ வந்து உனக்கு பார்க்காத ஒன்று உனக்கு பயத்தை ஏற்படுத்துது இல்லை இல்லையா? அதே மாதிரி உனக்கு ஏதோ ஒன்று இருக்கிறது பலத்தை கொடுத்து கொடுத்துரும். பேய்ங்கிறது பய உணர்ச்சி. இந்த உள்ளுக்குள்ளே போகிறது வந்து ஒரு தேர்டு எலிமெண்ட் ஏதாவது உள்ளே போகிறது வந்து நீ பலம்னு கன்சீவ் பண்ணியிருக்க. போதை பொருள் இருக்குல்ல, கொக்கைன் கழுது வகையெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் சாப்பிட்டான்னா ஒரு சிலர் நடந்துக்கிட்டே இருப்பான், ஒரு சிலர் யாரை பார்த்தாலும் அடிக்கணும்னு தோணும். இதெல்லாம் வந்து பலம் கிடையாது, அதனுடைய கெமிக்கல் ரியாக்ஷன். ஓகே, இப்போ அவர் எப்போ எங்கே வர்றாருன்னா, அவர் கிட்டத்தட்ட பல கோடிகளை தீர்த்துட்டார் ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்த்து. பலகீனமாகி ஃபேமிலியில் வந்து கல்யாணமாகி கூட வந்து அது ஃபேமிலி வாழ்க்கை சரியில்லை, ஃபேமிலியில் வந்து சரியாக அட்டாச் ஆக முடியல, ஒரு கணவனாக இருக்க முடியல, அந்த ஒய்ஃப் ரிஜெக்ட் பண்ண முன்னாடி தான் எங்கிட்ட வர்றார். அவரை வந்து நாங்கள் அதிலிருந்து டீடாக்ஸ் பண்ணோம். அவருடைய தாட்ஸ் ப்ராசஸ்லேருந்து ஃபிசிக்கலாக சிஸ்டம் டீடாக்ஸ் குட் அண்ட் ஃபீலிங்னு சொல்லி தெரப்பீட்டிக்காக கொடுத்து அவங்கள மாற்றணும். அதனால் என்ன செய்யணும்னா, உடல் வந்து உடலுக்குள்ளே எந்த கெமிக்கல் போனாலும் சரி, அது வந்து ஒரு சிலரை இப்படி தூண்டி விடும், ஒரு சிலருக்கு மயக்கத்தை கொடுத்துரும். உன்னுடைய பாடியுடைய காம்பினேஷன் வந்து அது தூண்டி விடுது. வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். இந்த மாதிரி நட்பும் வேண்டாம். உனக்கு அந்த மாதிரி தண்ணி ஓடணும் அல்லது வேறு பொருள் சாப்பிடணும், புக்கு வாங்கி படி.
நாங்கள் வந்து அதாவது எங்களுடைய M S K life clinic foundation இந்த ஆல்கஹால் அடிக்ஷன் அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கும் ட்ரக் அடிக்ஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கும் நாங்கள் ஏஐன்னு ஒரு ப்ரோக்ராமே வச்சுருக்கோம். ஏஐடிஐ அப்படின்னு சொல்லி. ஏஐனா ஆல்கஹால் இன்டெலிஜென்சி, டிஐனா ட்ரக் இன்டெலிஜென்சி. இதை வந்து அவங்களுடைய அறிவு சார்ந்த மாற்றங்களில் உள்ள தடுமாற்றங்களை கண்டறிந்து அவர்கள் தன்னுடைய பிரச்சனையை மறைக்கக்கூடிய ஆயுதமாக உள்ள இந்த போதை அப்படிங்கிறது வந்து ஏன் அவர்களுக்கு இந்த ஆயுதமாக மாறுச்சு அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸில் கண்டறிந்து தான் நாங்கள் மாற்ற முடியும். அதனால தான் வந்து கார்ப்பரேட் ஏஐ, அதாவது கார்ப்பரேட் ஆல்கஹால் இன்டெலிஜென்சி, அதே போல் கார்ப்பரேட் ட்ரக் இன்டெலிஜென்சி என்ற செரசல் கன்சல்டன்சி ப்ரோக்ராமை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
உனக்குன்னு ஒரு தனித்திறனையும் உனக்குன்னு ஒரு தனித்தன்மையை உருவாக்கிட்டோம்னா இதிலிருந்து வெளியில் வர முடியும். ஃபியர் ஆஃப் கமிட்மெண்ட்டு மிகப்பெரிய ஃபெயிலியர். நீ என்ன சொல்கிறேன்னா, இந்த உலகத்தில் வந்து நீ எதை செஞ்சாலும் அதுக்குண்டான உழைப்பு இருக்குது. எதை அடையணும்னாலும் அதுக்கப்புறம் உழைப்புங்கிறது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அது சாதாரண விஷயமா இருந்தாலும் அதுக்காக தேட வேண்டியிருக்கு. கமிட்மெண்ட்டை வந்து இப்போ என்ன ஏற்படுத்திக்கிறீங்கன்னா உன்னுடைய ஸ்டடீஸில் முன்னேறணும். அதே மாதிரி fully functioning people never complaint about the rock being hard. Note பண்ணிக்கோ. நீ யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறியோ ஒன்றும் உனக்கு வேலை இல்லைன்னு அர்த்தம். அதில் மூணு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. ஃபுல்லி ஃபங்க்ஷனிங் பீப்புள்னா உனக்கு வேலை இருந்ததுன்னா செய்ய மாட்டேன், சரியா? அந்த வேலை இல்லாதவங்க என்ன செய்வாங்கன்னா கல்லை பார்த்து கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி, கல்லுங்கிறதே கடினமானதானே அது சொல்லிட்டு இருப்பேன். அதனால வந்து என்னன்னா உனக்கு வந்து ஒரு டயத்தில் வருது, ரெண்டு டயத்தில் வருது அப்படிங்களா, அதில் வந்து சஸ்டெயினாக இருக்க முடியல, நிலைத்திருக்க முடியல. அப்போ வந்து உன்னுடைய நினைவு வந்து அந்த நினைவு தான் உன்னை இயக்குது. அதிலிருந்து நீ வெளியில் வரணும். அந்த வெளியில் வர்றதுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய ப்ராக்டிஸ் தான் முக்கியம்.
பலர் வந்து இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையாதல் அல்லது தொடர்பு இது காரணம் நட்பு தான் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து என்னுடைய பழைய நினைவுகள் வந்து என்னை பாதிப்பை உள்ளாக்குச்சு, அதனால தான் இந்த ட்ரக்கோ அல்லது ஆல்கஹாலோ சாப்பிட்றேங்கிறாங்க. ஸோ இந்த நினைவிலிருந்து வெளியில் வர்றதுக்கு தான் எங்களுடைய M S K life clinic foundation thought thinking dialysis அப்படின்னு தனி ஒரு கன்சல்டன்சி சர்வீஸை வச்சுருக்குது. அதாவது எண்ணங்களில் சிந்தனையில் ஏற்படக்கூடிய நினைவு சார்ந்த சுழற்சி, இழப்பு சார்ந்த பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், இதெல்லாம் எப்படியெல்லாம் வந்து உங்களை இயக்குதுங்கிறத உங்களோடு பகுப்பாய்வு செய்து அதை கண்டறிய முடியும். இதனுடைய கால அளவுங்கிறது மினிமம் மூன்று மாதங்கள்.
உன்னுடைய நடத்தை, உணர்ச்சி, அப்புறம் உன்னுடைய கற்றல், நுண்ணறிவு, இதை டெவலப் பண்ணிட்டீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதாவது ஆட்டிசம்ங்கிறது வந்து அதனுடைய ஸ்பெக்ட்ரம் சொல்கிறோம். ஆட்டிசம்ங்க அரை ரவுண்டு போட்டுக்கோ. இங்கேருந்து வரக்கூடியது வந்து கடைசி எண்டுக்கு இருந்துச்சுன்னா ஆட்டிசம். இதுக்குள்ளே நிறைய வெரைட்டி இருக்குது. ஏடிஹெச்டி நிறைய வெரைட்டி இருக்குது. இந்த வெரைட்டிக்குள்ளே வந்து நீ வந்து உன் உனக்கு வந்து முன்னாடி ஸ்டேஜில் இருக்க, ஒரு அரை வட்டம் நூற்றம்பது டிகிரி போட்டுக்க தம்பி, அதில் வந்து நீ இருபத்தஞ்சி டிகிரியில் இருக்கீன்னு வச்சுக்கோ. இதே வந்து நூற்றி ஐம்பது டிகிரியில் வந்தீங்கன்னா நீ இப்படி படிச்சிருக்கவே முடியாது, இப்படி இருக்கவே மாட்டே, நீ வரவே மாட்டே. ஏடிஹெச்டி அப்நார்மாலிட்டி உள்ளவங்க வந்து யார்கிட்ட கன்சல்டேஷன் எடுக்க வரவே மாட்டாங்க. எல்லாம் எனக்கு தெரியுமா. சோசியல் ஆங்ஸைட்டி, சோசியல் ஐசோலேஷன் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி சோசியல் பேனிக்னு இருக்கு. சோசியல் ஐசோலேஷன்னா ஒரு கூட்டத்துலேருந்து தனித்திருப்பாங்க.
சோசியல் பேனிக்னா கூட்டத்தை பார்த்தாவே மிரண்டுருவாங்க. சோசியல் ஆங்ஸைட்டினா அந்த கூட்டத்துக்குள்ளே போகணுமா போக வேண்டாமான்னு ஒரு படபடப்பாகவே இருக்கும். அப்போ எங்களுடைய எம்எஸ்கே தெரப்பி படி ஒருத்தர் வந்து அந்த கூட்டத்தில் போகையில் என்னென்ன நிகழ்வுகள் ஏற்படுங்கிறத பகுப்பாய்வு செய்து தான் அதற்குண்டான நடத்தை முறை சிகிச்சைகளை கொடுக்குறோம். எப்பவுமே நல்லா தெரிஞ்சுக்கணும். ரெண்டு எஸ்டிமேட் இருக்குது. ஒன்று வந்து அக்ரஸிவ் டைப், இன்னொன்று வந்து அஃபெக்டிவ் டைப். அஃபெக்டிவ் டைப்புங்கிறது அமைதியானது, அக்ரஸிவ்னா விக்ர விக்ரஸானது. இந்த அஃபெக்டிவ் பீப்புளோட வந்து அறிவு ரீதியில் தான் நீ செயல்படணும். அக்ரஸிவ் பீப்புளுக்கு வந்து உனக்கு உடல் ரீதியில் முரண்பாடோடு தான் செயல்படணும். அப்போ உனக்கு எது ஈஸியாக இருக்குதுன்னா முரண்பாடுகளை உருவாக்குறது. ஆனால் எது கஷ்டமாக இருக்குன்னா அமைதியாக அங்கே போய் செயல்படணும். அப்போ அமைதி செயல்படக்கூடிய நிலையை வந்து நீங்கள் அதிகப்படுத்திட்டே வரணும், சரியா? அப்போ அந்த அமைதியை வந்து எங்கே வந்து உன்னால் முடியலைங்கிறத எங்கிட்ட தொடர்ந்து கன்சல்டேஷன் இருக்கையில் மட்டும்தான் நாங்கள் எக்ஸ்பெரிமெண்ட்டில் ஒன்று ஒன்று நீங்கள் செய்ய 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 கொண்டு வந்துடும். உங்களுக்கு உங்களை மாதிரி எதிர்வினை உள்ளவங்க கூட ஈஸியாக இணைஞ்சிடலாம். எதிர்விலிருந்து மாறி அமைதி நிலையில் உள்ளவங்க கூட வந்து மெதுவாக தான் உள்ளே போக முடியும். அவங்கள அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னு நினைக்க வேண்டியது இல்லை. அவங்களுக்குள்ள உள்ளே போகிறதுக்கு நமக்கு தெரியலன்னு அர்த்தம். உலகத்தில் ரிஜெக்ட் பண்ண பண்ண பட்டப்பட்டவங்க தான் பெரிய சக்ஸஸ் வந்திருக்காங்க. அது காரணம் மென்டாரிங் ப்ராசஸ். இப்போ டாக்டர்கிட்ட போனோம்னா எப்படியாவது முயற்சி பண்ணி உயிரை பிழைக்க வைக்கிறாங்க இல்லையா? அது வந்து லைஃப். நாங்கள் வந்து உன்னுடைய வாழ்க்கையை வந்து டெவலப் பண்ணுறோம், வாழ்க்கையை வந்து வாழ வைக்கிறோம். இது லிவ்ஸ், அது லைஃப், இது லிவ்ஸ். புரியுதா? அதுக்கு பெட்ஸ் வளர்த்தாது, ஆடு மாடுகளை வளர்த்து.
சிலருக்கு வந்து இயல்பாகவே வந்து ஏதோ ஒரு வாழ்க்கை சூழல்னால வந்து பாதிக்கப்பட்டோ அல்ல ஏதோ ஒன்று ஆன பின்னாடி அவங்களுடைய கவனம் வந்து ஏதாவது நாய் வளர்த்தலாம், பூனை வளர்த்தலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்கு வந்துடுது. ஆனால் அது ஒரு தவறுன்னு கிடையாது. ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, பலன் கொடுக்கக்கூடிய ஒரு ஆடோ அல்லது மாடோ வளர்த்துறது ரொம்ப நல்லதுன்னு நாங்கள் சொல்கிறோம். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபேண்டசிக்காக ஒரு எலியை வந்து லட்சக்கணக்கில் கொடுத்து வாங்குறது, ஒரு நாயை வந்து லட்சக்கணக்கில் கொடுத்து வாங்குறது. இது வந்து என்ன ஆகும்னா, அவங்க அதோடு அட்டாச் ஆயிடுவாங்க எமோஷ்னலாக. அதுக்கப்புறம் அதுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா இவங்களால தாங்க முடியாது. அதனால் வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம், பலன் கொடுக்கக்கூடிய விஷயத்தை வளர்த்தையில் அது மிகப்பெரிய நமக்கும் நன்மையாக இருக்கும், நம்முடைய குடும்பத்துக்கும் ஆறுதலாக இருக்குங்கிறத நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் பார்த்த ஒரு கேஸ் என்னென்னா, ஒரு தேர்டு படிக்கிற பையன் கிளி வளர்த்துறான். அவன் எப்போவுமே வந்து அதே நினைவுலேயே இருக்கிறான். அந்த ஸ்கூலில் வந்தோன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு தான் அந்த எலியை தான் யூஸ் பண்ணுறான். அது கூட விளையாடுறது இந்த மாதிரிலாம் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் என்னாச்சுன்னா, அந்த எலியை தவிர அவனால் எதுவுமே யோசிக்க முடிய மாட்டேங்குது. நைட்லாம் உளர ஆரம்பிச்சிடுறான். அப்போ அவங்க வீட்டில் என்ன செய்கிறாங்க, இதை கொண்டு போய் எலி கொண்டு போய் இறங்கியாவது கொடுத்துடலான்னு சொன்னால் அதை அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறான். ஸோ நீங்கள் அந்த அந்த பையனை வந்து அக்செப்ட் பண்ண வச்சு நார்மல் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒன் இயர் ஆச்சு. இதுக்கிடையில் வந்து அவன் எதை கேட்டாலும் கொடுத்து கொடுத்து பழகுனால ஏ அந்த கிளியை வந்து வேறு எங்கேயாவது கொடுத்துடலான்னா உடனே ஆஸ்துமேட்டிக் ட்ரபிள் வந்துருச்சு. அப்போ ஒரு பழக்கத்தை அறிமுகப்படுத்திட்டா அதுலேருந்து வித்ட்ராவல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது போதையாக இருக்கலாம், இந்த மாதிரியான பெட் அனிமலாக கூட இருக்கலாங்கிறத புரிஞ்சுக்கணும்.
இந்த உலகத்தில் வந்து வேர் you are joining, நீ எங்கே போய் ஜாயின் பண்ணுற, எந்த கூட்டத்தில் ஜாயின் பண்ணுறியோ அந்த கூட்டத்தினுடைய அறிவு உனக்கு இருக்கும். நான் ஒன்று வந்து உன்னை வந்து ஒரு இன்டலெக்சுவல் இன்டலெக்சுவல் கம்யூனிட்டியில் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். பதட்டத்தை குறைக்கணும், பயத்தை குறைக்கணும். அதுக்கு டெய்லி நடக்கிற இன்சிடெண்ட்டை பற்றியான இன்டர்பிரிட்டேஷன் எடுத்துக்கணும். சாரதான்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து கஷ்டப்படும். இதுதான் இந்த அம்மா வந்து முப்பத்தஞ்சு வயசில் நான் அந்த சின்ன வயசில் ஏழாவது படிக்கிற பார்த்த படத்துடைய வாழ்க்கை மாதிரியே என்னுடைய வாழ்க்கை இருக்குது சார்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நிறைய வந்து உனக்கு கற்பனை இருக்குது. அந்த கற்பனையை வந்து உனக்கு பிடிச்ச மாதிரி சோகத்துலேயோ அல்லது சந்தோஷத்துலையோ கொண்டு போய் இணைச்சிக்காத. அது நமக்கு வந்து ரியல் லைஃப் கிடையாது. அது வந்து கதை, அதாவது திரை கதை. இது வந்து உன்னுடைய நிஜ கதை. அது ஸ்டோரி டெல்லிங், இது ஸ்டோரி கிரியேட்டிங். உன்னுடைய வாழ்க்கையை தான் நீ மா கதையை மாற்றணும். கதையை போய் வாழ்க்கையை மாற்றக்கூடாது. டைம் மேனேஜ்மெண்ட் போய் மைண்ட் மேனேஜ்மெண்ட் தான். எப்படி நேரத்தை மா நேரத்தை போய் எப்படி மாற்ற போகிற? நேரத்தை பயன்படுத்தணும் இல்லையா? நேரத்தில் பயன்படுத்த என்ன செய்யணும்? நம்ம மனசில் எது திட்டம் இருக்குதோ அதை செயல்படுத்தணும். அதனால் நீ வந்து வளரணும். கல்வி ரீதியில், அறிவு ரீதியில், செயல் ரீதியில், நடத்தை ரீதியில், முன்மாதிரி ரீதியில் நீ வளரணும். உலகம் உன்னை கொண்டாடக்கூடிய மனிதனாக மாறணும். நீ வளரணுங்கிறத நோக்கணுமே தவிர இந்த மாதிரி அவங்க இகழ்ந்துட்டு இருக்காங்களேன்னு சொல்லி நீங்கள் நோக்கக்கூடாது.
எங்களுடைய M S K life clinic foundation தனி மனிதனுடைய கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக அந்தஸ்து இவற்றை உருவாக்குவதற்கான பல்வேறு வகையான செயல் திட்டங்கள், செயல் ஆய்வுகள், நடத்தை மேலாண்மைகளை செய்து வருகிறது. அது கல்வி ரீதியான தடையாக இருந்தாலும், தொழில் ரீதியாக தடையாக இருந்தாலும் உளவியல் ரீதியில் அவற்றை மாற்றி அமைக்க முடியும். நண்பர்களே, இந்த ஆன்லைன் கான்ஃபரன்ஸ் ஒரு விழிப்புணர்வு. இது கேள்விக்கான பதில் தானே தவிர ட்ரீட்மெண்ட் அல்ல. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் தேவைப்படும் பொழுது எங்களுடைய நிறுவனத்தை தொடர்பு கொள்ளவும்.